அதான் சொல்கிறாரு.
அது கிளியரன்ஸ் பகுதிக்கு வந்துட்டு அதுக்கு வந்து
அது இங்கிட்டு இருக்க போகுது, எங்கிட்டாவது பார்த்துட்டு இங்கே இருங்க.
அதோட கிளியரன்ஸ் பகுதி இதுக்குள்ளாண்ட போனியா?
வரேன், நான் கிளம்புறேன்.
லைட் உள்ள போகுது.
ம்
வெளியே போங்க.
இந்தாண்ணே.
லைட் இருக்கு, இருந்தாலும் இப்போ எதுக்கு?
அந்த கார்னர்ல இருக்கணும்.
ஆ, நான் பார்த்தேன்.
தள்ளி
ஜெய்சனே, உள்ளே வரீங்களா எப்படி?
கதவை பூட்ட போறியா?
ஆமாம்.
அப்போ உள்ள நீ
ஆ,
லைட் இல்லையா?
சாரியா.
நல்லா பெருசாக இருக்கு. ஜெய்சனே, லைவாக பார்க்க போகிறீங்க கோப்ரா.
லைவ்ல எடுத்துக்கிட்டியா?
ஜெயசனே, பார்த்துட்டு இருக்குங்க.
ஆ சரிப்பா. இல்லை, தப்பிச்சு ஓடுறதுக்குலாம் பாதை விடுங்க.
இல்லை
உள்ள போயிருங்க. திடீர்னு வரும். இல்லை, அப்பதான் நான் சொல்றேன்.
அண்ணே, ஓடிடுங்கண்ணே நீங்கள் அங்கிட்டு.
காமிச்சு
இந்த
சரியான
நல்லா பெருசு.
அங்கிட்டு லாக் பண்ணு.
இல்லை இல்லை, நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்.
எத்தனை நாளா இங்கேயே வளர்ந்துருக்கோம்.
மொட்டை வால்.
ஜெகதீஷ் அண்ணே, வேணாம்.
சரி, தள்ளி நில்லுங்க, அங்கிட்டு தான் வருது.
இல்லைப்பா, நான் மேலே இருக்கேன்.
ஆ, பயப்படாத. வால் மொட்டை வால். இல்லை, வெளியே நிற்காதீங்க. சரிப்பா சரிப்பா சரிப்பா, இருப்பா, நீ போய, நீ போ, இதுக்குள்ள போ, பயப்படாதா. நான் காப்பாற்ற தானே வந்திருக்கேன் நான் போய. போ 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 போ. இங்கே இருந்தால் வேக்காடாக இருக்கு, நீ இருக்க மாட்டேங்க, பயந்துக்கிட்டு ஒளிஞ்சு. இரியா முத, இரியா இரியா தங்கப்பிள்ள, இரு, பயத்தை போகும் முத. ஆ, உள்ள போ. ஆ.
சாக்கை செக் பண்ணிட்டீங்களா?
ஆ, அது நல்ல சாக்கு தான். நல்ல சாக்கு மட்டும் தான் வண்டியில் வச்சுருப்பேன் ஸ்பேருக்கு. இல்லைடா. ஸோ கோசாகுளத்தில் வந்து ஒரு ரெஸ்கியூ கால் வந்துருச்சுங்க. ஸோ இது வந்து ஒரு இது வந்து ஒரு குடவுனில் இருந்துச்சு. ஸோ வந்து இங்கே ஜாமான் எடுக்கலான்னு வந்திருக்காங்க. ஸோ வந்து பார்த்த உடனே இதில் இந்த கவர் கடியில் தான் எதையோ மிதிச்சிட்டதா அங்கே உள்ளவங்க ஃபீல் பண்ணியிருக்காங்க. சரி எலியாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பார்த்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா பாம்பு. ஸோ அவங்க மிதித்தது வந்து பாம்பு தான். ஸோ இந்த மாதிரி குடவுனில் இருக்கிறப்ப எலி எலிகள் வந்து அதிகமாக வந்துடும். ஸோ அதனால் குடவுனில் நீங்கள் ஜாமான் எடுக்க வரதா இருந்துச்சுன்னா ரொம்ப கவனமாக வந்து எடுங்க. கையில் ஸ்டிக்கு இந்த மாதிரி வச்சு தட்டிக்கிட்டே வந்து எடுங்க. அதே மாதிரி இருட்டாக இருந்தாலும் டார்ச் வச்சுட்டு வந்து எடுங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல பாம்பு பிடிச்சிருக்கும்.